இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் ஐம்பத்து நான்கை நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதமானது தாவீதை இருமுறை சவுலிடம் காட்டிக் கொடுக்கப்பட்ட நிகழ்வுகளை நாம் இச்சங்கீதத்திலே பார்க்கலாம். இச்சங்கீதமானது ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் காணப்பட்ட சூழல்களை இங்கேயும் நாம் பார்க்க முடியும். சங்கீதம் ஐம்பத்தி நான்கும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரமும் ஒரே சம்பவத்தை குறிப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். தாவீது தன்னை காட்டி கொடுத்தவர்களையும் இந்த சங்கீதத்தின் மூலமாக, இங்கே நடைபெற்ற சம்பவத்தின் மூலமாக அறிந்து கொண்டார். ஆனால் அவர் ஆண்டவரிடமே பேசுகிறதற்காக காத்திருந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவரிடத்திலே கேட்டு கேட்டு செயல்படுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் இங்கே அதிகமாய் காண முடியும். இந்த சங்கீதத்துக்கு ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டுமே என்றால், கைவிடப்பட்ட மற்றும் காட்டிக் கொடுக்கப்பட்ட போது ஆண்டவர் செய்த உதவி என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த சங்கீதத்தை நாம் மூன்று பிரிவுகளாக பிரிக்க முடியும். முதலாவது பிரிவிலே தாவீதிற்கான ஆபத்தை குறித்து இந்த சங்கீதம் சொல்லுகிறது. முதலாவது பிரிவு, முதலாவதாக வசனம் ஒன்று இரண்டை நாம் தியானிக்கின்ற பொழுது, சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரையே நோக்குகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். தேவனே என்னை இரட்சியும், உமது மகாபெரிய வல்லமையுள்ள வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யும், தேவனே என் விண்ணப்பத்தை கேட்டு எனக்கு பதில் அளியும் என்று ஆண்டவரை நோக்கி காத்திருக்கிற தன்மையை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் சவுல் தாவீதுக்கு எதிராக காணப்படுகிறார், அவனை கொல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். தாவீதோடு கூட இருந்தவர்கள் அவனை காட்டி கொடுக்கிறார்கள். எனவே ஆண்டவரே நீர் வல்லமையுடையவர், எனக்கு உதவி செய்யும், நான் உம்மை நோக்கி காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். முதலாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் மூன்றை நாம் பார்க்கிறோம். நீர் ஏன் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால், அந்நியர் என்னை நெருக்குகிறார்கள், கொடியர் என்னை கொல்ல விரும்புகிறார்கள், உம்மை அவர்கள் கண்டுகொள்ளுவதில்லை, நீதி நியாயம் என்பதை நினைத்து பார்ப்பதில்லை என்று ஆண்டவரை நோக்குகிறார். அதற்காக நீர் எனக்கு உதவி செய்யும்போது நீர் என்னை ரட்சித்துக் கொள்ளுவீர், எனக்கு ஒரு புதிய வழியை காண்பிப்பீர் என்று சொல்லி நீர் எனக்கு கட்டாயம் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். இந்த சங்கீதம் ஐம்பத்தி நான்கிலே இரண்டாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் நான்கு மற்றும் ஐந்தை நாம் தியானிக்கின்ற பொழுது பிரகடனம் மற்றும் பிரார்த்தனை என்பதை நாம் இங்கே அறிய முடியும். பிரகடனம் மற்றும் பிரார்த்தனை. என்ன பிரகடனம்? தேவன் ஒருவரே எனக்கு சகாயர், ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களை அவர் சரி கட்டுவார், அவர்களை நிர்மூலமாக்குவார் என்று பிரகடனப்படுத்துகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஒரு விசை சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆண்டவரை முன்னிறுத்துகின்ற செயல்பாடுகளை, ஆண்டவரை முன்னிறுத்தி பிரகடனப்படுத்துகிற செயல்பாட்டை நான்கு மற்றும் ஐந்தாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இரண்டாவது பிரிவிலே இரண்டாவதாக ஆறாம் வசனத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது அவர் ஒரு பிரார்த்தனை செய்கிறார். மகிழ்ச்சியோடு உமது சமூகத்திற்கு வருவேன், உம்மையே துதிப்பேன், அது நல்லது என்று தோன்றுகிறது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன் என்ற வசனத்தின்படியே மகிழ்ச்சியோடு கூட ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு கிருபையை இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். மூன்றாவது பிரிவிலே கடைசியாக வசனம் ஏழு, நம்பிக்கையான முடிவை நாம் இங்கே பார்க்க முடியும். ஆண்டவர் ஒருவரே எனக்குண்டான நெருக்கத்தில் என்னை மீட்டார், என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண்கள் பார்க்கும், ஆண்டவர் என் சத்துருக்களுக்கு நீதியை சரி கட்டுவார் என்ற நம்பிக்கை. ஆண்டவர் என்னோடு கூட இருந்து என்னை காப்பாற்றுகிறார் என்று சொல்லுகிற ஒரு நம்பிக்கையின் செயல்பாட்டை நாம் இங்கே பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீதம் ஐம்பத்து நான்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், நீங்கள் ஒருவேளை கைவிடப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். சிலரை நம்பி நம்பி ஏமாந்து போய் நின்று கொண்டு இருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது உங்களோடு கூட இருக்கிறவர்களே உங்களுக்கு எதிராக செயல்படுகிற ஒரு அனுபவத்தை நீங்கள் பார்க்கலாம். இது சாதாரணமாய் நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். கூடவே இருந்து குழி பறிக்கிற செயல் நிறைந்த ஒரு கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் ஆண்டவரையே நோக்கி பார்க்க வேண்டும் என்று இந்த சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்ற வசனத்தின்படியே உங்களுடைய நெருக்கத்தின் மத்தியிலே, பாடுகள் மத்தியிலே, உங்களுக்குண்டான சோதனையின் மத்தியிலே நீங்கள் ஆண்டவர் ஒருவரே ஒருவரே என்னை ரட்சிக்கிறவர் என்று சொல்லி, விடுவிக்கிறவர் என்று சொல்லி அவரை நம்ப வேண்டும். அது மாத்திரமல்ல, நீங்கள் ஆண்டவரிடத்திலிருந்தே ஒத்தாசை கேட்க வேண்டும். நீர் ஒருவரே எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி. அந்த சூழ்நிலையிலே ஒருவேளை உங்களுக்கு எதிராய் சூழ்நிலைகள் காணப்படுகின்ற பொழுது கர்த்தரின் சகாயர், கர்த்தரின் இரட்சகர், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், கர்த்தரின் சத்துருக்களை நிர்மூலமாக்குவார் என்ற பிரகடனப்படுத்துதலை, அதாவது விசுவாசத்தோடு கூட சொல்லுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, சூழ்நிலை எதுவாக இருந்தாலும், பாடுகள், உபத்திரவங்கள், தொல்லைகள், இன்னும் பலவிதமான போராட்டங்கள் இருந்தாலும், அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொன்னபோது எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலைமையிலும் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன் என்ற அந்த வசனத்தின்படியே மகிழ்ச்சியோடு கூட இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் கவலைப்படுவதனால் ஒருவனும் தன் சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்டவோ குறைக்கவோ முடியாது என்று வசனம் சொல்லுகிறது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்கிறார், அடிக்கப்படுகின்ற பொழுது, நெருக்கப்படுகின்ற பொழுது, ஏன் சிறைச்சாலையிலே தள்ளப்பட்ட பொழுது அவர் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டார். அங்கே துதித்து பாடினார், விடுதலையை பெற்றுக்கொண்டார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே எல்லாவற்றை காட்டிலும் கர்த்தர் ஒருவரே எனக்கு ஒரு புதிய வழியை காண்பிக்கிறவர், என்னை மீட்பவர் என்ற நம்பிக்கை நமக்குள்ளே நிறைவாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த சங்கீதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ எந்த சூழ்நிலையில் இருக்கிறாய் என்பது உனக்கு நன்றாய் தெரியும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதும் உனக்கு நன்றாய் தெரியும். ஆனால் இவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தரை சார்ந்து கொள்கின்ற பொழுது அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களை மகிழ்ச்சியினாலே நிரப்ப வல்லவராக இருக்கிறார். நாம் ஆண்டவரையை நோக்கி பார்ப்போம். அவருக்கு பின் சொன் பின் தொடர்ந்து நாம் நடப்போம். கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். இது நிமித்தம் மகிழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லுகின்ற ஒரு அனுபவத்திற்குள்ளே கடந்து வருவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.